மூத்த பத்திரிகையாளர் Dindugal Venkatesh இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பிரபல நடிகர் ஸ்ரீ நடித்த திரைப்படங்கள் எல்லாமே ஹிட்டு, மிகப்பெரிய திரைப்படங்கள், மாநகரம் போன்ற திரைப்படங்கள்லாம். இப்போ அவர் எங்கே இருக்கிறாரு, என்ன மாதிரியான மனநிலைமையில இருக்கிறாரு, அவரை காப்பாத்துறதுக்கு யாராவது போயிருக்காங்களா சார்?
சார், இப்போ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேசுகிற இந்த இந்த டைம் ஸ்டேஜ் வரைக்குமே அவர் எங்கே இருக்கார், எப்படி பண்ணுறாரு, ஒரு ரெண்டு நாளாகவே எல்லா பேருமே அந்த களத்தில் இறங்கிட்டாங்க. ஏன்னா ஸ்ரீன்ற அந்த ஒரு மனிதரை எப்படியா காப்பாற்றி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம பேசலாம். அவர் எங்கே இருக்கார், யார் யார் போயிட்டுருக்காங்க, என்ன ட்ராவல் பேசுவோம். அவருடைய மனசு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? பட் ஏதோ ஒரு வகையில் ஒரு அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து வந்து அட்டாக் பண்ணோம், அதனால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாத அளவுக்கு ஒரு விஷயத்தை இருக்காங்க. இதில் ஒரு நடிகர் கூட நடிக்க போய் அதிலிருந்து அவர் தூக்கி எறியப்பட்டார் அப்படிங்கிறதுல அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் வேறு அவருக்கு ரொம்ப ஓவராக ஓடிட்டு இருந்தார். ஒரு ஒரு விஷயமும் ஒன்று இருக்குது. நம்ம பேசலாம் ஸ்ரீயை பற்றி என்னென்ன இதுங்கிறத கொஞ்சம் இப்போ பேசலாம்னு நினைக்கிறேன். அவர் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கலக்கப்போவது யார் அப்படிங்கிற ஒரு விஜய் டிவியில் வந்த அதில் தான் வந்து ஒரு அவர் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக உள்ளே வர்றாரு. அதில் சிவகார்த்திகேயன் இருக்கார். இன்றைக்கி சிவகார்த்தியோட ரேஞ்சே வேறு. பட் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒன்றாவே ட்ராவல் பண்ண கூட சொல்லிக்கலாம், நம்ம பெருமை பண்ணலாம் அது கூட. அப்படிப்பட்ட ஒரு ஸ்ரீ வந்து அதில் அடுத்த கட்டத்துக்கு அப்படியே போகிறாரு. அப்புறம் கனாக்காலங்காலங்கள் சீரியலில் போகிறாரு. அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் அவருடைய வளர்ச்சி வருது. இந்த கட்டத்தை அப்படியே வரும்போது தான் அவருடைய வாய்ப்பு வந்து பாலாஜி சக்திவேல் வந்து அவருடைய திறமையை பார்த்து துரு துருன்னு இருக்கான், இந்த கேரக்டர் இந்த பையன் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி பாலாஜி சக்திவேல் சாய்ஸ் பண்ணுறாரு. பண்ணபடி ரெண்டாயிரத்தி பதினேழில் அறிமுக படம் தான் வழக்கு எண் பதினெட்டுங்கில் ஒன்பது படம். படம் வந்து அதில் பிரமாதமாக பண்ணியிருப்பார். அந்த படம் சில விருதுகளையும் வாங்கிச்சு, பேசப்பட்ட ஒரு படம் அது. அதில் வந்து ஹீரோக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தூக்கி நிப்பாட்டுவோ டைரக்டர் தூக்கி நிப்பாட்டியிருப்பார். அதில் நடிக்கிறதுக்கான சில விஷயம் கூட பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஓரளவு மீடியம் வசதியாக இருந்தார், கொஞ்சம் மிடில் கிளாஸில் இருந்தார். கார்லாம் வச்சுருந்தாங்க, கார்லேயே வருவார் ஸ்பாட்டுக்கு போகிறதெல்லாம். பட் அப்போ என்னென்னா அந்த கேரக்டர் பிரகாரம் வந்து நீ போய் சில சில வேலைகளை நீ பண்ணிட்டு வா, அப்போ தான் இந்த கேரக்டர் வெயிட்டாக தெரியும். டைரக்டர் வந்து ஒரு ஐடியா கொடுக்க, ஆ ஓகே ஹோம்ஒர்க்குன்னு எடுத்துக்கலாம்.
ஹோம்ஒர்க்கு
ஸோ இதை வந்து நீ பண்ணிட்டு வா, அப்போ தான் இந்த கேரக்டருக்கு நீ போக முடியும்னு சொல்கிறார். ஏன்னா அன்றைக்கி பாரதி ராஜாலாம் அந்த மாதிரி தான் பண்ணவங்க. அமீர் கார்த்திக்கும் அப்படி தான் மதுரையில் போய் பத்து ரெண்டுக்கு வச்சார். பட் அப்படி சொல்லும் போது தான் இவர் வந்து ஸ்ரீ வந்து அதெல்லாம் ஒன்றும் தவறே இல்லை சார், நான் போகிறேன்னு சொல்லி ஒரு ரெண்டு மாதம் ட்ரைனிங் எடுக்கிறார். எங்கே எடுக்கிறாருன்னா அந்த ரோட்டு கடையில் தள்ளு வண்டியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் தோசை சுடுறது, புரோட்டா போடுறது, இங்கே தண்ணி ஊற்றுறது, இந்த தள்ளு வண்டியை எடுத்துகிட்டு போகிற ஒரு ஷாட் இதெல்லாம் பண்ணுறாங்க. இது எப்படின்னா இவன் வந்து எதுவுமே தெரியாமல் ஒரு வேலை கேட்கறது மாதிரி போகிறான் அந்த அந்த தள்ளு வண்டி கடைக்கு. அவர் பார்த்தோன்னா பையன் கொஞ்சம் சாக்லேட் பாய் மாதிரி இருப்பானா, நீ இந்த வேலைக்கு செட் ஆக மாட்டேன்றாங்க. இல்லை சார் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் பார்க்க தான் இப்படி இருக்கேன், நீங்கள் எதாவது சாப்பிட்டு கிப்பிட்டு போனால் போதும் எனக்கு அப்படிங்கிறது மாதிரியே சொல்கிறான். சரி ஓகேடான்னு சேர்த்துக்கிறான். எல்லா வேலையும் பண்ணுறான் தள்ளுவண்டியில். சாயங்காலம் ஆனால் போவான், நைட் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இருப்பான்.
வரான் போகிறான் மேலாம் பேசாதீங்க.
ஸோ அப்படின்னு சரின்னு சொன்னோன்னா அவங்க வந்து தள்ளுவண்டிக்காரங்க ஸ்ரீக்கு வந்து சரி ஓகே வாப்பா அப்படின்றாங்க. சாயங்காலம் அந்த கடைக்கு போவார், காரில் போவார். காரை ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி நிப்பாட்டிடுவார். தள்ளி போய் நடந்து போவார், அவங்ககிட்ட போய் வேலை செய்வார். நைட்டு ஒரு மணி ரெண்டு மணியாக தள்ளுவண்டியை போட்டுறதுன்னு வச்சுங்களேன். என் தோசை கொடுக்குறது, மற்றவங்க சாப்பிட்ட பிளேட்டை எடுத்து தூக்கி எல்லாம் தூக்கி போடுறது, பிளேட்டை கழுவுறது, தண்ணி ஊற்றுறது, தள்ளுவண்டி எடுத்து போய் இப்படியே வேலை செஞ்சுட்டு ரொம்ப ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இவருடைய இது போதும் அப்படின்னு இந்த டைரக்டர் ஃபீல் பண்ணுற வரைக்கும் இந்த ஒர்க்கில் போகிறாரு. ஒரு லிமிட்டுக்கு அப்புறமேலே அதை அந்த தள்ளுவண்டி ஓனர்கிட்ட, சார் நான் வரேன், நான் வேலை செஞ்சது போதுங்கும் போது, என்னப்பா திடீர்னு போகிறேன் அப்படிங்கும்போது, இல்லை வந்த வேலை முடிஞ்சுங்கிறார். என்ன வேலைன்னா இப்படி சொன்னோன்னா அவங்க ஷாக். ஸோ நம்ம கடையில் வேலை செஞ்சு இப்படி விட்டு ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு போகிறான் பையனுன்னா, சரி வேலை செஞ்சுருக்கா சம்பளம் வாங்கிக்கப்பான்றார். அதெல்லாம் ஒன்று சாப்பிட்டேன் நான் செஞ்சேன், எனக்கு போதுங்க சார்னு சொல்லிட்டு இப்படி வந்து கேரக்டருக்காக தன்னை வந்து அதுக்குள்ளே உள்ள ஆழம் ஐக்கியப்படுத்திக்கூடிய ஒரு கேரக்டர் ஸ்ரீ. ஒரு நல்ல மனிதர், அருமையான கேரக்டர். நான் பார்த்த வரைக்குமே நானும் நிறைய தடவை இன்டர்வியூவில் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. இப்படி அவருடைய அந்த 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 டைம் போகுது. அந்த படமும் வந்து ஹிட் ஆகுது, பேசப்படுது. இதற்கடுத்து அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னா மிஸ்கின் படமும் பண்ணுறாரு, ஓநாய் மாட்டுக்குட்டியும் பண்ணுறாரு. அதுவும் பயங்கர ஹிட்டு, பேசப்பட்ட படம். அதுலேயும் இவருடைய கேரக்டர் ரொம்ப ரொம்ப அழகாக எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து அப்படியே வர்றாரு, அப்படியே படங்கள் நிறைய பண்ணுறாரு, வில்லம் பண்ணுறாரு. அதில் கொஞ்சம் அதில் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி பட் ஏதோ ஒரு மெல்டி டிஸ்டர்ப் ஆகாத ஒரு கதை. வில்லம்பு படமும் ஓரளவு பேசப்பட்ட படம். அதில் சம்பளம்லாம் சில விஷயங்கள் பேசப்படுது. ஏன்னா அன்னைக்கு பெரிய கோடியெல்லாம் வாங்கல அவர், ஜஸ்ட் லட்சங்கள் தான். இந்த லட்சங்களே அவருக்கு வந்து கொஞ்சம் தராமல் இழுத்தடிக்கிறாங்க. சரி இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சில அப்படியே விட்டு கொடுத்து அப்படியே வர்றாரு. இதற்கடுத்து ஒரு பெரிய படம், நண்பர்கள் வட்டாரம் அவருக்கு நிறைய இருக்குது, நிறைய வெல்விஷர்ஸ் நிறையா இருக்காங்க, ஐடியாக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இப்படி நான் படம் பண்ண போகிறேன், அடுத்து ஒரு படம் பண்ண போகிறேன், அந்த படம் மிகப்பெரிய பேசப்படும் அப்படின்னு ஒரு விஷயத்த அவருடைய நண்பர் சர்க்கிளில் சொல்கிறாங்க. அவருக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸும் உண்டு, இந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் உண்டு. அவர் இந்த படங்கள்லாம் பண்ணதுக்கப்புறம் அழகாக இருப்பார் இருந்தீங்களே, அவருக்கு வேண்டி லவ் பண்ண பொண்ணுகள் நிறைய பேர் அவர். ஸோ ஆனால் இவர் அந்த லவ்க்குள்ளே போகலை. ஏன்னா இவருக்கு வந்து அந்த டீனேஜ்லேயே ஒரு லவ் வந்து பெரிய பிரேக் ஆகி அதுலேருந்து மீண்டு வெளில வந்துட்டார். லவ்க்குள்ளேயே இனிமேல் போக வேண்டாம், நம்மளுடைய கேரியர் இந்த சினிமா தான் நமக்கும் போது சினிமாவை லவ் பண்ண ஆரம்பித்தார் அவர். இப்படி ஒரு ட்ராக் போகுது. அப்போது ஒரு படம் நான் பண்ண போகிறேன், அது புது டைரக்டரு, அருமையான கதை, இது பேசப்படும் எனக்கு பெரிய அளவில் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. நண்பரெல்லாம் என்ன படம் போது இந்த கதையை சொல்கிறாரு, நல்லா இருக்கிறாங்க போது அந்த படம் உருவாகுது. அந்த டைரக்டர் வர்றாரு, ஃபஸ்ட்டு படம் அவருக்கு. இந்த படம் மெகா ஹிட் ஆகுது, அதான் மாநகரம். ஸோ லோகேஷ் கனகராஜன் இன்றைக்கி டாப்பில் இருக்கார் இல்லையா, அவருடைய ஃபஸ்ட்டு படம், அதில் ஸ்ரீ தான் ஹீரோ. ஸோ இப்படி உருவாச்சு அந்த படம் ஹிட் ஆகுது. இதற்கிடையில் கொஞ்சம் அப்புறம் அந்த இந்த மாநகரம் படத்தப்பவே அவருக்கு ஏதோ கொஞ்சம் சில டிஸ்டர்பன்ஸ்லாம் ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்குது. பட் அவருக்குள்ள ஒரு ஒரு டெக்னீஷியன் உள்ளே விழுந்திருக்கார், ஸ்கிரிப்ட் ரைட் வர, இந்த ஸ்கிரிப்ட் நல்லா கேட்பார், டைரக்ஷன் பண்ண ஒரு ஆசை, இப்படிலாம் ஒரு கலந்து இவருடைய அவருடைய பயணம் போகுது.
இதற்கிடையில கொஞ்சம் பிரேக் ஆகுது இடையில அவருக்கு. ஸோ மாநகரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பிரேக் ஆகுது. பிரேக் ஆகும்போது என்னென்னா இவருக்குள்ளேயே ஏதோ ஒரு ஒரு கேரக்டர் மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாரு. அந்த நண்பர்களோட சந்திப்பை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாரு, தனிமையை கொஞ்சம் விரும்புகிறாரு. அப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லி என்னடா திடீர்னு வர்ற, அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு மாதம் காண போகிற, எங்கடா போகிற அப்படின்னா, இல்லை ஒன்றும் இல்லை அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி விஷயத்தை தான் இந்த நண்பர்கிட்ட எல்லாம் சொல்கிறார். பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறார். இப்படி ஒரு போ போயிட்டுருக்கு. பட் இதற்கிடையில் என்னென்னா சென்னையில் இருந்த அவங்க அப்பா அம்மா வந்து சில பிஸ்னஸில் லாஸ் ஆகணுன்னா இந்த கார்லாம் வந்துட்டு போனவர் கார் மைனஸ் ஆகுது. டோட்டலாக இருந்து அவங்க பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. பெங்களூர் ஷிஃப்ட் ஆகும்போதே கூப்பிட்றாங்க, வாடா நீ அங்கே வந்து இரு, தேவைன்னா நீ படம் வந்ததுன்னா நீ போயிட்டு வா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கன்வே பண்ணுறாங்க. ஆனால் ஸ்ரீ போக விரும்பலை. வேண்டாம் நீங்கள் பெங்களூரில் போயிருக்காங்க, அதாவது ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்கள மேரேஜ் அப்புறம் செட்டில் ஆனா வச்சுங்களேன், பெங்களூருக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சென்னையில் தான் நான் இருப்பேன், இதில் வந்து ஒரு பெரிய ஒரு நேம் கிரியேட் பண்ண நான் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சொல்கிறாரு. அதனால் பேரண்ட்ஸ் எல்லாம் அங்கே போகிறாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவருடைய இந்த சூழ்நிலைக்கு காரணம் அந்த இடமா இருக்குமோன்னு எனக்கு தோணுது. எனக்கு ஏன்னா தனிமைப்படுத்தப்படுறாரு, யாரும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாரு, சென்னையில் தனியாக இருக்கார்.
தனிமை.
இப்போ தனியாக இருக்கும்போது படங்கள் அடுத்த கட்டத்துக்கு பெரிய அளவில் போகும்னு அவர் நினச்ச ஒரு பீரியடில் கொஞ்சம் டல் ஆகுது. அது டல் ஆகும்போது வந்து என்னென்னா சரி படங்கள் எப்படியா பண்ணுவோம் அப்படின்ற பண்ணும்போது இன்னொரு வாய்ப்பு ஒன்று வருது அவருக்கு. ஒரு ஒரு பெரிய ஒரு நடிகர், அந்த நடிகருக்கு ஃப்ரெண்டாக தான் பண்ணுறது மாதிரி ஒரு இது வருது. ஏன்னா ஹீரோவை பண்ணிட்டார், ஒரு நாலஞ்சு படம் பண்ணிட்டார். அவர் பண்ண படங்கள் எல்லாமே பேசப்பட்ட படம். இன்றைக்கி நீங்கள் திரும்பி பார்த்தா எல்லாமே பேசப்பட்ட படங்கள். ஒரு ஹீரோ பண்ணார், அருமையாக பண்ணியிருப்பார். சரி கொஞ்சம் சர்வேர் ப்ராப்ளம்லாம் இருக்கு இல்லையா, சரி பண்ணுவோம், ஒன்றும் தப்பு இல்லை, ஹீரோட ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிற விஷயத்தையும் பண்ணி ஓகே பண்ணி ஷூட்டிங் போகலான்ற சமயத்தில் அந்த ஹீரோ வந்து ஸ்ரீ அவாய்ட் பண்ண சொல்கிறார். ஸ்ரீ வேண்டாம், இவனை தூக்கிட்டு வேற ஒருத்தரை போடுங்க அப்படின்றாரு. ஸ்பாட்டுக்கு வந்து ஆக்ட் பண்ண போகிறாரு. டே ஃபஸ்ட்டு போகும்போது அவர் தூக்கி எறியப்படுறார்.
அந்த நடிகர் இவருக்கு நண்பர்னு கூட சொல்றாங்க, உண்மைதானா?
நண்பர் தான் நண்பர் தான் நண்பர் தான் ஸ்ரீயை நல்ல அறிமுகம் இருக்கு, தெரியும்.
முதுகுல குத் முதுகுல குத்திட்டாங்க.
ஆமாம், முதுகில் குத்துற மாதிரி தானே அர்த்தம். நீங்கள் முன்னாடியே வேணாம்னு சொன்னால் பரவாயில்ல சார். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு மேக்கப் போட்டு வந்து டே ஒன்ல ஷூட் பண்ண போகும்போது வேணான்னு சொல்லி மாற்றுறாங்க அப்படிங்கும்போது அது பெரிய துரோகம் இல்லை. ரொம்ப ரொம்ப அழாத குறைய அவர் வந்து ரொம்ப என்னடா ஹீரோவை பண்ணவே ஒரு ஹீரோவுக்கு இந்த ஃப்ரெண்டாக பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டான். சரி நம்ம ட்ராவல் பண்ணுவோம் சினிமாவில் அப்படிங்கிற விஷயத்துக்கு அதையும் நீங்கள் தூக்கி எறியப்பட்டீங்கன்னா அந்த மனுஷனுடைய வலி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சொல்லவே முடியாது சார். அது அனுபவப்பட்டு தான் தெரியும் இந்த வலி என்னங்கிறது. இப்படி அவருக்கு ஒன் பை ஒன்னாக சில நிகழ்ச்சிகள் நடக்குது. சில கம்பெனி நடித்த கம்பெனியிலும் சில பணம் வரலைங்கிற ஒரு விஷயமும் வந்து கன்வே பண்ணுறாங்க. இப்போ அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சொல்கிறாங்க பணம் வரல அவருக்கு. ஸோ சர்வே பண்ணணும் இல்லையா, செலவு இருக்கு இல்லையா, வீடு வாடகை கொடுக்கணும், தனியாக இருக்கார், சாப்பாடு இருக்குது, ட்ராவல் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் அப்படியே போகும்போது வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாரு, சரி என்னடா இவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம் போது தான் எஸ்ஆர் பிரபு கம்பெனியில் ட்ரீம் வாரியரில் வந்து ஏன்னா ஸ்கிரிப்ட் நாலேஜ் ரொம்ப அதிகம் இருக்காது. ஒரு ஸ்கிரிப்ட் எப்படி உருவாக்கணும், எது பெஸ்ட்டு, எது தேரும் தேராதுங்கிற அளவுக்கு பயங்கர பிரில்லியன்ட் அவர். அப்போது சரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே சொல்கிறாரு, எனக்கு ஏதோ ஒரு வேலை வாங்கி கொடுங்க, நான் சம்பளத்துக்காக வேலைக்கு போகிறேன் அப்படின்னு விஷயத்தை சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் வேலை இருக்க வரையாடான்னு கேட்குறாங்க. என்னடா நீ ஹீரோடா, அதை உன் அது உன்னுடைய கண்ணே அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா கமல்ஹாசன் கண்ணு மற்றவங்களாம் கம்பேர் பண்ணி நீ அவ்வளோ ஹேண்ட்ஸம் நல்லா இருக்க, சாக்லேட் பையா, நீ நடி போராடு, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. எப் பட் ஏதோ ஒரு மன அழுத்தம் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்க, அதை சொல்ல முடியல. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, யார்கிட்டயோ ஒருத்தர் சொன்னால் தானே தெரியும். அவர் சொல்ல மனம் உள்ளுக்குள்ளேயே வச்சுருக்கார். அப்போது சரி கம்பெனிக்கெலாம் நான் வரவும் முடியாதுன்றார். நான் வீட்டிலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறேன், நீங்கள் பண்ணி ஒரு டிசைனரில் ஒரு நல்ல கிங்கு, டிசைன்லாம் பியூட்டிஃபுல்லாக பண்ணுவார். அதை அதாவது ரொம்ப அழகாக இருக்கும் அந்த டிசைன், பார்த்தோன்னே அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஸோ இப்படிலாம் சில விஷயங்கள் பேசுகிறாரு. அப் அதுவும் வந்து அவருக்கு சரி அமைப்பு வரலை. அப்போ தான் என்ன பண்ணுறாருன்னா ட்ரீம் வாரியர் கம்பெனியில் போய் சரின்னு சொல்லி ட்ராவல் பண்ணுறாரு. ட்ராவல் பண்ணும்போது அங்கே வந்து நிறைய பேர் கதை சொல்ல வருவாங்க. ட்ரீம் வாரியர் எஸ்ஆர் பிரபு இவங்கெல்லாம் மீட் பண்ணி சூர்யா இவங்களுக்கெல்லாம் கதை சொல்ல வருவாங்க, கார்த்திக்லாம். அப்போ அந்த கதையை செலக்ட் பண்ணுற ஒரு பெஞ்சில் இருக்கார் அவர். அந்த பெஞ்சை தாண்டி தான் உள்ளுக்குள்ளே போக முடியும் கேபின்குள்ளே. அப்போது அந்த டிபார்ட்மெண்ட்டே பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பத்து பேர் கதை சொல்கிறோம், அந்த பத்து கதையில் எந்த கதை தேரும், நல்லா இருக்கும், இவங்களுக்கு சூர்யா ஆப்டா இருக்குமா, கார்த்திக் ஆப்டா இருக்குமா, ஸோ ப்ரொடியூசர் இந்த படம் பண்ணாங்கன்னா அதை போட்ட பணத்தோட லாபம் சம்பந்தம் இப்படிலாம் ஃபில்டர் பண்ணக்கூடிய கேரக்டர் அதுலேயும் இருந்தார். அதுலேயும் டேலண்டான பர்சன். பட் அதுலேயும் அவர் வந்து அந்த அவங்க பேனர் ஒரு படம் ஒன்று பண்ணுறாங்க, இருகப்பட்டன்னு ஒரு பண்ணுற படம் பண்ணுறாங்க, அது ஒரு நல்ல கேரக்டரோட பண்ணுறார். ஸோ அதுதான் கிட்டத்தட்ட அவருடைய இறுதி படம்னு நினைக்கிறேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த படம் அதில் ஒர்க் பண்ணுறாரு. அதில் அதுலேயும் கொஞ்சம் பணம்லாம் வரலன்ற ஒரு தகவல் இப்போ வருது நமக்கு. அதை ஸோ டோட்டலாக பணம்னா ஒர்க் பண்ணுற படம்லேருந்து வரல. இதுக்கிடையில் ஆரம்பத்தில் பிக் பாஸுக்குன்னு ஒரு நிகழ்ச்சிக்கு வேற போகிறார். அங்கேயும் டிப்ரெஷன் ஆகுது, அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியல அவர்னால. காரணம் வந்து சொல்ல முடியல, ஏன்னா அவருக்குள்ளே ஏதோ ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கிறனால அதையும் வெளில சொல்லல அவர். அதுக்குள்ளே இருக்க முடியல. அதுக்கப்புறம் வெளில வர்றாரு. இன்னும் சொல்லப்போனால் இன்ன வரைக்குமே பிக் பாஸில் இருந்த பணம் கூட வரலைங்கிற ஒரு தகவல் நமக்கு வருது அது. ஸோ இப்படி அதை உழைப்பு வாங்கிக்கிறாங்களே தவிர பணம் தரலை அப்படிங்கும்போது அது ஒரு மன அழுத்தம். பட் ஏதோ ஒரு இன்னொரு கேரக்டர் ஒரு அழுத்தம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு மனுஷன் அப்படியே ஆஃப் ஆகுது. இருகப்பட்டெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருந்த சூழ்நிலை கிட்டத்தட்ட இருந்தார் அந்த ஷூட்டில் கூட. அவர் ஒரே டிப்ரெஷனில் இருந்துட்டு அதுக்கு வேண்டிய டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கார் அவர் அப்போவே. பட் நண்பர்கள் டாட்டி பெருசாக சொல்லிக்கல அவர். பட் சொல்லியிருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும், பட் சொல்லாம விட்டுட்டாரு. அப்போ இறுகப்பற்று முடிக்கிறாரு. அதுக்கு வேண்டிய சில பணமும் வந்து வர வேண்டியது இருக்குது, வரலை. வரலைங்கும் போது என்ன பண்ணோன்னா கம்பெனி நம்மகிட்ட தானே இருக்கிறான் அப்புறமேல் கொடுத்துக்கலாம் கூட நினச்சிருப்பாங்க அவங்க மேபி. பட் அதுக்கப்புறம் கம்பெனியில் திடீர்னு அங்கேருந்து வெளில போகிறார். வெளில போனவர் தான் இது வரைக்கும் அவர் எங்கே இருக்கார், எந்த ஊரில் இருக்கார், என்ன பண்ணார் விஷயம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக வந்து யாருக்குமே தெரியாமல் இருந்தது. பட் ஏதோ ஒரு வீட்டில் இருக்கார், இருக்கார், அங்கே ஏதோ ஃபுட்டு தயாரிக்கிறாரு, சாப்பிட்றாரு, அதை ஒன்று இன்ஸ்டால போகிறாரு போது இது ஸ்ரீதானான்னு முதல்ல கண்டுபிடிக்க முடியல வேற. ஏன்னா எப்படி இந்த ஒரு ஸ்ரீ இப்படி ஒரு கேரக்டரை மாறும்போது யாராலும் சத்தியமாக கண்டுபிடிக்க முடியல. பட் அது ஒரு இன்ஸ்டால போகிறாரு செய்கிறாரு. திடீர்னு பார்த்தோம்னா ஒரு மூன்று நாட்கள், அது ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் இருக்கும். அப்போது சில வீடியோக்களை வேறு மாதிரி வந்து விட ஆரம்பிக்கிறார்.
அங்கே தான் வந்து இது யாராங்கும் போது ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிய வருது. அவரோட நண்பர்கள் சர்க்கிளும் சரி. ஆனால் அந்த ஒன்றரை வருஷமாக இல்லைங்கும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாவது வந்து ஆனால் நெருங்கிய தொடர்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்டு. அப்போ அவங்களும் ஒன்றரை வருஷமாக ஸ்ரீ எங்கே போனா எங்கே இருந்தாங்கிற அளவுக்கு அவங்க தேடி இருக்கலாம். பட் என்ன கேட்குறாங்க சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ஃபோன் நம்பர் வச்சுருந்தா ஒன்று எப்பயுமே ஆஃபில் இருக்கு, ஒன்றுன்னு கேட்டானா அவன் எடுக்கவே மாட்டேன்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்கிறாங்க. பட் ஓகே, எது நிஜம் பொய்ன்னு தெரியல. பட் தேடி இருந்தால் கிடச்சிருக்கலாம். பட் அவர் தனிமையை விரும்புகிறதாகவும் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இதுக்கிடையில பார்க்க போனோம்னா ஃப்ரெண்ட்ஸில் கேட்கும் போது படங்கள் வரும்போது நான் இனிமேல் ஆக்ட் பண்ண விரும்பலைன்ற ஒரு தகவலை சொல்கிறாரு. கேட்டால் எனக்கு கேமரா முன்னாடி நிற்கிறது கூச்சமாக இருக்குது, அத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு இந்த தனக்குத்தானே ஒரு விஷயத்தை ஃபீட்பேக் எடுத்துக்கிறார். அது ஏன்னா ஒரு நடிகர்னா முன்னாடி நின்று தான் ஆகணும், ஆக்ட் பண்ணி தான் ஆகணும். அது ஏன் அவருக்குள்ளே அந்த தோற்றம் வந்தது, ஏன் அந்த எண்ணம் வந்ததுங்கிறது தெரியல. அப்பயாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இவங்க சொல்லும் போதே வந்து கொஞ்சம் திங்க் பண்ணியிருக்கலாம். எல்லாம் பிரில்லியன்ட் இதை ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க, ஏன் ஏன்டா நீ ஆக்டர் கேமரா நிற்கணும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அவனை லாக் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இந்த சூழ்நிலைக்கு வந்து ஸ்ரீ போயிருக்க மாட்டான்னு நான் நினைக்கிறேன். பட் எல்லாமே அப்படி லூஸில் விட்டுட்டாங்க. இப்போ பார்த்தோம்னா கிட்ட ஒன்றரை வருஷமாக அவர் எங்கே இருக்கான்னு தெரியல. இப்போ இந்த ஒரு நாலு நாளாக வீடியோ போடும் போது தான் இது ஸ்ரீங்கிறது தெரிய வருது. எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுதுன்னா, அவர் அறியாமல் பண்ணுற ஒரு விஷயமா தான் நான் இதை நினைக்கிறேன். காரணம் கேட்டால் அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா சொல்கிறாரு, டேப்லெட்ஸ் போடுறா சொல்கிறாங்க. அந்த டேப்லெட்டில் ஒரு லிமிட்டுக்கு மேலே நீங்கள் போட முடியாது. போட்டிங்கன்னா டோட்டலாக பிரெயினை போய் அடிக்கும், அட்டாக் பண்ணும். அப்புறம் அந்த மெடிசன் சொல்கிறது தான் அவங்க கேட்குற சூழ்நிலை மாறும். இப்போ நீங்கள் தண்ணி அடிக்கிறவங்ககிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் தண்ணி அடித்து பிளட்டில் போய் அந்த அந்த ஆல்கஹால் மிக் மிக்ஸ் ஆகிடுச்சுன்னா அந்த ஆல்கஹால் கரெக்டாக கேட்கும். ஏ எனக்கு என் ட்ரிங்க்ஸ் வேணும், தண்ணி வேணும், தண்ணி கேட்கும். இவங்க தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் அதை சொல்கிறது இவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி தான் இவரும் இந்த டேப்லெட்ஸ் நிறைய எடுத்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த இந்த த்ரீ படத்தில் இந்த தனுஷ் ஒன்று சொல்ல ஒரு ஒரு படத்தில் கேரக்டர் அந்த மாதிரி தான் தெரியும். தனக்கு இல்லாத ஒரு கேரக்டரை ஃபோக்கஸ் பண்ணிட்டு அது ஏதோ ஒரு இமேஜினேஷனில் வரும். இப்போ சூதுகோம் படத்தோட விஜய் சேதுபதி ஒரு கேரக்டர் பேசிகிட்டே இருப்பார், ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாது. ஏதோ ஒரு கேரக்டர் சொல்ல சொல்ல செய்கிறது மாதிரி தெரியும் நமக்கு. அதை பட் கோப்ரா கூட்டத்தில் ஒரு விக்ரம் அது கூட வரும்.
கோப்ரா படத்தில் கூட
ஸோ இந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் அவர் சுற்றிலும் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த டேபிள்ஸ்லாம் அவர் எங்கே போய் வாங்குறாரு, யார் மூலம் வருது? இப்போ சர்வே இருக்குன்னா அப்போவே ப்ராப்ளம்னு சொன்னாங்க. இந்த ஒன்றரை வருஷமாக அவர் பணம் எங்கேருந்து வருது, எப்படி அந்த வீட்டில் இருக்கார், வாடகை கொடுக்குறாரு, இதெல்லாம் எனக்கு வந்து பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஏன்னா பணம் இல்லை, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட ஒரு லிமிட்டுக்கு ஒரு ரெண்டாயிரம் பணம் கொண்டு வந்து கேட்டிருக்காரு. இப்போ ரெண்டாயிரம் எதுக்குடா உனக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்படிலாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. மேபி அவர் நம்ம தமிழ்நாடு இருந்தால் கண்டுபிடிச்சிருக்கலாம், வேறு அதர் ஸ்டேட்டில் இருக்கிறதா ஒரு தகவல் வருது, டெல்லியில் இருக்கிறதாவும் கிட்டத்தட்ட குர்கானில் இருக்கிறதாவும் ஒரு ஒரு மெசேஜ் இப்போ வந்து வருது. இனிமேலாம் இந்த யூடியூப் வீடியோ பார்க்குறவங்க பக்கத்து வீடு இந்த வீடை பார்த்தோன்னா இவ ஒரு நடிகன், தமிழ்நாட்டை சேர்ந்தவன் அப்படிங்கிற விஷயம் வரும். இன்ஸ்டாவில் வேற போட்டுகிட்டே இருக்கார். இன்ஸ்டாவில் இப்போ ரெண்டு நாளாக தெரிஞ்சதுனால கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற எதிரி வீடோ ஹவுஸ் ஓனரோ கண்டிப்பாக பார்க்குற வாய்ப்புகள் வரும். இப்போ யூடியூப்பில் ரெண்டு நாளாக அவரை பற்றின செய்திகள் நிறைய போயிட்டுருக்கு. போயிட்டு இருக்கும்போது இன்ஸ்டாவை பார்த்துட்டோம், யூடியூப்பை பார்த்துட்டா கண் கண்டிப்பாக அவர்கள் வந்து இது ஸ்ரீங்கிற ஒரு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். அவங்க போலீஸ்க்கோ இல்லை தகவலுக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். என்ன இன்னொரு விஷயம் நம்ம தெளிவாக சொல்கிறோம்னா, இப்போது எஸ்ஆர் பிரபு அவங்க கூட வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டு நாள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது தமிழ் நடிகர் நம்மளோட நடிகர் சங்கமும் சரி, தமிழ் இண்டஸ்ட்ரியும் சரி, ஸ்ரீ மேல அக்கறை உள்ள எல்லா அன்பு உள்ளங்களும் சரி தேடி ஆரம்பிச்சிருச்சு. அநேகமாக இப்போ நம்ம பேசி இந்த வீடியோ விடும்போது கம்யூனிட்டி சமயத்தில் கூட ஸ்ரீ டெல்லியில இருந்தால் கண்டுபிடிச்சி கூட்டு வர வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இப்போ இது ஒரு அவர் எப்படியாவது ரெக்கவரி பண்ணி காப்பாற்றி பழைய ஸ்ரீயாக மாற்றி ஒரு நல்ல மனுஷனை உருவாக்கி நடிக்க வைக்கிறது தான் என்னுடைய ஆசை, என்னுடைய கருத்து.
ஓகே சார், பல விஷயங்கள் வந்து இந்த மாதிரி இந்த விஷயங்களை நம்ம நிறைய கேள்விப்படல, நீங்கள் சொல்கிறதுக்கு அப்புறமா தான் தெரியுது. கண்டிப்பாக ஸ்ரீ அவர்களை வந்து ரெக்கவர் ஆகி வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசையும் தான். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்லேயும் அவரை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸோ ஏதோ ஒன்று தெரிஞ்சுதுன்னா அவங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் போட்டாங்கன்னா நம்மளும் அதை வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணலாம் சார்.
கண்டிப்பாக இப்போ இன்ஸ்டாவில் பார்த்தவங்களும் சரி, இப்போ நம்ம பப்ளிக் சேனல் நேயர்களும் சரி, பார்க்குறவங்க ஏதாவது இந்த கமெண்ட் செக்ஷனில் இங்கே தான் ஸ்ரீ இருக்கான்னு தகவல் கொடுத்தா கூட உடனே நம்ம அங்கே ஆட்கள்லாம் இருக்காங்க, லிங்க் கொடுத்த உடனே ஸ்ரீயை நம்ம கூப்பிட்டு வந்து அவருக்கு வேண்டிய கவுன்சிலிங்கு மெடிக்கல்லாம் கொடுத்து நம்ம காப்பாற்றி திரும்பி ஒரு மனிதனை அவர் உருவாக்கி விடலாங்கிறத ஒரு என்னுடைய, ஏன்னா ஒரு நல்ல மனிதரை காப்பாற்றணுன்ற ஒரு பெருமை எல்லாருக்குமே சேரும் அப்படிங்கிற விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன் சார்.
நன்றி சார்.
நன்றி.